டேய் பூசாரி, முதலில் உன் ஜாதகத்தை கணித்துக் கொள். யார் அம்பாளா பேசுறது? அம்பாள் எந்த காலத்திலே பேசினாள்? அறிவு கெட்டவனே. பராசக்தி.
நான் பேசினாதான் சில விஷயங்கள் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். இதோ வரேன்.
சக்தி, பார்வதி, நான் சொல்வதை கேள். பூலோகம் செல்ல வேண்டாம், அது ஒர்க் அவுட் ஆகாது.
பரமா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேக்குள்ள நான் பல விஷயங்களை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியதா இருக்கு. என்னை தடுக்காத ப்ளீஸ். நான் போய் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வரேன்.
அமப்புவபுரத்து முற்போக்கு அம்மன். ஊ.
அவங்க ஸ்வீட்டு கொடுத்தா நீங்க ஏன் சாமி முஞ்ச தொங்க போட்டிருக்கீங்க? ஐயோ அம்மா, ஏன் அடிக்கிறீங்க?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஐயா சாமின்னு கூப்பிடக்கூடாதுன்னு.
வயசுல பெரியவர், அதான்
அண்ணான்னு கூப்பிடு, அதுவும் மரியாதையா தானே இருக்கு.
திருத்திக்கிறேங்கம்மா.
ம், கேளு,
அதான் கேட்டனேம்மா,
திருப்பி கேளு, மறந்துருப்பார்ல அவரு.
அவங்க ஸ்வீட்டு கொடுத்தா நீங்க என்ன முஞ்ச தொங்க போட்டிருக்கீங்க? ஸ்வீட்டு காரமா இருந்துச்சா என்ன?
இவன் வேற. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு பெரிய மனுஷனை கூப்பிட்டு நன்னா முறையா பண்றது தான் நாட்டுக்கு நல்லது. அதுக்கு தான் ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கார். இல்ல அவர் வேண்டாம், எல்லாத்தையும் நாங்களே அச்சடிச்சு நாங்களே கொடுத்துப்போம்னா கொடுத்துக்கோங்க. ஒரு முறை வேணாம் முறை.
ஏன்னா குடைச்சல் மட்டும் தானே முறையா கொடுத்துட்டு இருந்தாரு. அதுவும் எங்க சம்பளத்தை வாங்கிட்டு சர்டிபிகேட் எங்க கொடுத்தாரு? இது என்ன முறை?
ஒத்துமையா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ முறைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, சுதேசி முறையா விதேசி முறையா?
சரிம்மா, விதேசி வெள்ளக்காரா வந்து கொடுத்துட்டு போனா ஆளுநர் பதவினே வச்சுக்கோங்க. இப்ப எல்லாம் ஒத்துண்டு இதை இதை இவ இவ செய்யறதுன்னு போயிட்டு இருக்கச்ச, அதுல ஏன் கட்டைய போடுறீங்கள தானே கேக்குறோம்.
வெள்ளைக்காரன் ஏற்படுத்தின எதுவும் எங்களுக்கு வேண்டான்னு அவர் தானப்பா டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி ரோஷத்தை காட்டினாரு. இது வரைக்கும் வேலையே செய்யாம இருந்துட்டு இப்ப வேலை செய்ய விடுங்கன்னு கர்ம வீரர் மாதிரி இமேஜ் பில்டப் பண்ணா எப்படி?
அம்மா, அவருக்கு என்ன வேலையை சட்டம் ஒதுக்கித்தோ அவர் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செஞ்சுட்டு தானே இருந்தார்.
அவருக்கு ஒதுக்கப்பட்ட வேலையே சட்டத்துக்கு புறமானது செய்யறது தானே.
அரசா, நீ நினைப்பதும் சரிதான். ஏன்பா ஞான சம்பந்தா, ஆளுநர் மாளிகை பராமரிப்பு செலவுல தொடங்கி போக்குவரத்து, tea party, media print out, fax, இது போக ஆளுநருடைய சம்பளம், இது எல்லாம் மாநில அரசு தானே கொடுக்குது. அந்த சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கை கொடுக்கறது, அதையும் கொஞ்ச நேரத்துல திரும்ப வாங்கிக்கிறது. இதுல நான் தான் வேந்தர் நான் தான் வேந்தர்னு மார்த்தட்டிக்கிறது. ஐம்பத்தாறு இன்ச் மார்த்தட்டிக்கிற வியாதி இப்ப எல்லாருக்கும் வந்துருச்சு. இது போதாதுன்னு ஆசிரியர்களையும் செனட் மெம்பர்களையும் நான் தான் நியமிப்பேன் நான் தான் நியமிப்பேன்னு அறுக்க மாட்டாதவன் வயசு பவுச்சில் ஐம்பத்தெட்டு கத்தி எதுக்குன்னு கேட்பாங்களா இல்லையா?